நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் வீட்டில் ஆமை வரலாமா? தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி இருக்குது, என்னென்னா ஆமை போந்த வீடு வந்து பிரச்சனைக்குள்ளாகும் என்று சொல்லலாம். இப்பொழுது பல பேர் ஃபேஷனாக ஆமையை வீட்டில் வளர்க்கிறார்கள். ஃபேன்ஷூயு வாஸ்து பண்ணுறவர்கள் ஸ்டார் டர்டைல், டார்டாய்ஸ் இதெல்லாமே வாங்கி வீட்டுக்குள்ளே வைக்கிறாங்க. இது நன்மையா தீமையா? பாருங்க, நான் ஒரு நிகழ்ச்சியில் நாய் பற்றி பேசும்போது பல பேர் பல விஷயத்தை நன்மையும் தீமையும் சொல்லுவாங்க. இப்போது உலகத்தில் என்ன நடக்குது என்று மனிதருக்கு தெரியலை. யாராவது ஏதாவது சொல்லணும், இதை பண்ணால் உனக்கு பணம் வந்து சேரிடும். அக்கா செஞ்சாங்கன்னா தங்கச்சி செய்வாங்க, அதுக்கு தங்கச்சிக்கு ஃப்ரெண்டு செய்வாங்க. இந்த அம்மா என்ன செய்வாங்க, பத்து பேருக்கு நியூஸை பரவுவாங்க. இதை நான் செஞ்சேன், எனக்கு நல்லது நடந்துடுச்சு, நீ இதை செய், இந்த கோயிலுக்கு போன பணம் வருமானம் வரும். பிருந்தாவனம் போனேன், நான் போய் அஞ்சு நிமிஷத்தில் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். ஒரு காலத்துலலாம் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னே கரோனா வந்ததுக்கு பிற்பாடு மூணு கிலோமீட்டர் லைன் நிற்குது. கோயில் போகாதவங்களாம் கோயில் போகிறான், பெருமாள் கோயிலில் லைன் நிற்குது. இதெல்லாம் என்ன காரணம் தெரியுங்களா? Social media. ஆமை வீட்டில் வளர்க்கக்கூடாது, வீட்டில் வரக்கூடாது. இப்பொழுது ஆமையுடைய மோதிரத்தெல்லாம் போட்டிருக்காங்க. ஆமை பகவான் விஷ்ணுவின் கூர்ம அவதாரத்துடைய ஒரு ரூபம் இல்லையா? ஆஞ்சநேயர் பகவான் ஒன்று, மீனத்தில் இருக்கின்ற மச்சய அவதாரம், வராக அவதாரம், அந்த மாதிரி கூர்ம அவதாரம் வந்து ஆமை. அது வீட்டில் வரக்கூடாது என்று பல காரணங்கள் இருக்குது. சின்ன ப்ரோக்ராம் அவ்வளோ சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் வெள்ளியில் ஆமை மூர்த்தி செய்து அதை விஷ்ணுவாக நினைத்து பூஜை செய்யலாம். இப்போது சைனாக்காரங்க என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க, நம்ம வியாபாரிங்கள்லாம் உஷாராங்க நம்ம மைண்டை வந்து ட்ராக் பண்ணுறாங்க. இவன் என்ன நினைக்கிறான், பல விதமான ஆமைகளை நம்ம இந்தியாவில் பம்ப் பண்ணிட்டாங்க. நம்ம ஆளுங்க வீட்டில் வளர்க்குறாங்க, தண்ணியில் வளர்க்குறாங்க, டப்பில் வளர்க்குறாங்க. கொஞ்ச நாளில் குழந்தை இல்லை, ஆக்சிடென்ட் ஆகுது, பிரச்சனை ஆகுது, மனநோய் வருது, அப்பா பிள்ளைக்கு வேலை இல்லை. இந்த மாதிரி பல ஆயிரம் பேரை நான் பார்த்துட்டேன். தில்லி, பாம்பே, கல்கட்டா, ஹைதராபாத் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் கிறிஸ்டலில் அதுவும் வாசலுக்கு வெளியே பார்க்குற மாதிரி நானும் படித்தேன் அந்த புக்கெல்லாமே. விச்சா பணம் அப்படியே அப்படியே அதில் வாயில் வந்து சில காயினெல்லாம் விச்சா அப்படியே லக்ஷ்மியை இழுக்கும். நீங்கள் சோம்பேறியாக வீட்டில் தூங்கி கொண்டே இருங்க, அந்த ஆமையை வந்து வீட்டில் வச்சிட்டிங்கன்னா கோடீஸ்வரனாக மாறிவிடுவீர்கள். ஐயா, கடுமையாக ஒழிக்கணும், கடுமையாக ஒழிக்கணும். அப்போதான் பணம் வந்து சேரும். தவிர இந்த கிறிஸ்டல் ஆமை, ஒரிஜினல் ஆமை, டர்டைல் ஆமை இதெல்லாமே வீட்டில் எடுத்துகிட்டு வந்தால் நமக்கு பணம் வந்து சேர்ந்துடும், பணக்காரனாக ஆகிவிடும், வீட்டில் இருக்கிற ததரம்லாம் போயிடும் சொல்லி அது நூறுலேருந்து பல ஆயிரம் கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வளர்க்குறனால உங்களுக்கு தத்திரம்தான் பிடிக்கும், பீடை தான் பிடிக்கும், தவிர நன்மை நடக்காது. இப்பொழுது இந்த கிறிஸ்டல் கண்ணாடி, இந்த நேம் ஆஃப் கிறிஸ்டல் கண்ணாடியே வித்துடுறாங்க. அதுக்கப்புறம் மார்பிளில் நான் இப்போ தான் ஒரு ரெண்டு நாள் முன்னே பனாரஸில் பார்த்தேன், வீட்டில் ஒரு பெரிய கிறிஸ்டல் ஆமை. என்னப்பா இது, பணம் வந்து சேர்ந்துடும்னா ஃபேக்ட்ரி மூடின்னு இருக்குது. அதை வாங்கி விற்ற பிற்பாடு ஃபேக்ட்ரியே மூடிட்டாங்க. அதுக்காக தான் என்ன வாஸ்து கூப்பிட்றாங்க. ஃபேக்ட்ரி நல்லா ஓடின்னு இருந்த ஃபேக்ட்ரி, எழுநூறு பேர் வேலை செஞ்ச ஃபேக்ட்ரி மூடிட்டாங்க. ஆமை வீட்டில் ஆமை, ஃபேக்ட்ரியில் ஆமை. ஃபேக்ட்ரியில் வாஸ்து தோஷம் இருக்குது, ஆனால் அதுக்கும் இதுக்கும் ஒரு காரணம் இருக்குது இல்லையா? அதை தூக்கி வெளியே போடுன்னு சொன்னேன். ஒன்லி டூ டேஸ் தான் ஆகுது நான் வந்தேன் சென்னைக்கு இல்லையா? இந்த மாதிரி இருக்கும் பொழுது நாம் சாதாரண மனிதருக்கு சொல்கிறேன், நீங்கள் ஏழையாக இருக்கீங்க, பணக்காரன் கூட, அதாவது சில விஷயம் சொல்கிறேன், நான் சொல்கிறது பல பேருக்கு தப்பாக இருக்கும். பாருங்கள், ஒரு பத்தாயிரம் கோடிக்கு அதிபதி பணம் இல்லாமல் போனால் அவங்ககிட்ட ஒரு நூறு இரநூறு கோடி இருக்கும், பிச்சைக்கு வாங்க மாட்டான். ஆனால் வாடகையில் வீட்டில் இருக்கிறவங்க, குடிசையில் வாழ்கிறவங்க, ரெண்டு ரூம் ஹால் கிச்சனில் வாழ்கிறவங்க, ஒரு கோடி ரூபாய் சொத்தை வச்சு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்கிறவங்க, கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் வீட்டில் ஆமையெல்லாம் எடுத்துட்டு வராதிங்க, வளர்க்காதீங்க. கிறிஸ்டில் ஆமை, அந்த ஆமை, இந்த ஆமை, இந்த டர்டாய்ஸ், அந்த டர்டாய்ஸ், வாயில் வைக்கிற டர்டாய்ஸ், அதில் காயின் வைக்கிற டர்டாய்ஸ், இதெல்லாமே வாங்காதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். உங்களுடைய கணவன் மனைவி உறவுகளை பிரச்சனை கொடுக்கும். இந்த இடத்துல ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த ஆமை வளர்த்தவங்க வீட்டில் ஒரு கேஸ், நான் இன்னொரு க கேஸ் சொல்கிறேன். சுவாச நோய் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ஹைதராபாத்தில் செலவு பண்ணியிருக்காங்க. அவங்களும் எனக்கு சொந்தக்காரங்க. அப்போது கடைசி நேரத்தில் உலகெல்லாம் சுற்றிட்டு மாப்பிள்ளை எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு எங்கள் மச்சாங்கிட்ட சொல்லி அவங்க வந்து அப்படியே அவனை பார்த்து சொல்லுங்க அப்படின்னு, ஃபஸ்ட்டு இதை வீட்டிலேருந்து வெளியே தெருத்தெடுப்பா, அதுக்கப்புறம் இந்த இந்த பரிகாரம் போய் ஆஞ்சநேயருக்கு பண்ணுங்க, அந்த அம்மா நல்லா ஆயிடுவாங்க. நல்லா ஆயிட்டாங்க. நீங்களும் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் வீட்டில் ஆமையை வளர்க்காதீர்கள். வெளியில் மாத்திரம் சிறுசாக ஒன் இன்ச் டூ இன்ச் வரைக்கும் ஒரு ஆமை செய்து வீட்டுக்குள்ளே பூஜையில் வச்சு பூஜை செய்யலாம். ஆஸ் கூர்ம அவதார பகவான் விஷ்ணு என்று பூஜை செய்யலாம். அந்த கூர்ம அவதாரமும் அந்த ஆமையும் வீட்டில் எடுத்துட்டு வர்றதுக்கு முன்ன கூர்ம புராணத்தை படிங்க. அந்த புராணம் என்ன சொல்லுகிறது புரிஞ்சு கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா ஆமையை வீட்டில் எடுத்து வர வேண்டும், அல்லது எடுத்து வரக்கூடாது. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.